ஏன் மைனி, கயிறு கட்டினது போதுமான்னு பாருங்க.
போதும் போதும், நல்லா டைட்டா இருக்குல்ல, அவங்க வராதுலாம்.
அதெல்லாம் வராது மைனி.
ரொம்ப thanks குழந்தை, யாருமே கட்டி தரல, நீ கயிறு கட்டி தந்தியே.
இதுக்கெல்லாம் ஒரு thanks மைனி. எதுக்கு மைனி கயிறுலாம் கட்டியிருக்கிய? இதில் என்ன வைக்க போறிய?
நம்ம வீட்டில் ரோஸ் செடியில பற்றி, அதனால தான் இது ஃபுல்லாக ரோஸ் செடி வைக்க போறேன்.
இருக்கிற செடிகள் காணாதா? ஏ அப்போ எவ்வளோ செடி இருக்கு நம்ம வீட்டில்.
ஆமா எல்லாம் இருக்கு, ரோஸ் மட்டும் இல்லைல்ல, அதனால எல்லா கலர்லையும் ஒன்று ஒன்று வாங்கி வைக்க போறேன்.
அதுக்கும் என்னை தான் கூப்பிடுவீங்களோ?
இல்லை இல்லை, வைக்கிறதெல்லாம் நானே வச்சுக்கிடுவேன். எத்தே எத்தே என்ன நடந்து வந்திருக்கியே மாமா வெங்க? அவன் அரை போதையில எங்க உளுந்து கிடக்கானே தெரியல, என் பாட்டுக்கு வந்துட்டேன். காலையிலேயே அங்கே வயக்காட்டுக்கு வந்து குடிச்சிட்டு இருக்கானே. என் தே இங்கேருந்து போகும்போது நல்லா தானே போனாங்க, காலையிலேயே அவங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா? எவன் வாங்கி கொடுத்தானோ, கொண்டு வந்திருப்பானா இருக்கும் நேரத்தை நைட் வாங்கி வச்சு. அவ்வளோ தூரம் வைக்கல சமந்துட்டே வந்திருக்கல, கீழே இறக்குங்க. சி, இவனை நம்பி ஒரு இடத்துக்கு போகவே முடியல, பாதியிலே விட்டுட்டு போயிடுறான். நம்ம வீட்டில் தான் இவ்வளோ வைக்கல் இருக்க, எதுக்கு கஷ்டப்பட்டு சமந்துட்டு வரணும்? என்னைக்காவது போகும்போது மொத்தமாக வண்டியில அள்ளி போட்டு கொண்டு வந்துடலாம். அங்கே வயக்காட்டுல நிறைய கிடக்கு, எல்லாம் வீணா போயிடலாம். சரி இவன் சைக்கிளை கூட்டிட்டு போயிருவான்னு சொல்லி கெட்டினேன். இவன் என்னன்னா இப்படி பாதியிலே அத்து விடுவான்னு யாருக்குண்டா
இப்போ அப்பாவை எங்கம்மா?
தெரியல. சைக்கிள் எடுத்துட்டு வந்தான் பின்னாடியே வா வான்னு. நான் என் பாட்டுக்கு நடந்து வேகமாக வந்துட்டேன்.
ஐயோ, இவ்வளோ போதையில் சைக்கிளை ஓட்டிட்டா வராங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்ன அதுன்னு.
அவனை நாலு மிதி போட்டு கூட்டிட்டு வரல. கல்லெல்லாம் எடுத்து முடிச்சாச்சா? எங்க முடிச்சேன்? ஜோதி வந்து வேலையை கெடுத்து விட்டுட்டு போயிட்டான். ஜோதியா அங்க வந்தா வயக்காட்டுல வேலை பார்க்கறது பிடிக்கும்னு சொல்லி வந்தா கடைசி எல்லாத்தையும் கெடுத்துட்டே போயிட்டா. போ. சரி சரி, நாளைக்கு நான் வரேன். படபடன்னு ஒரே நாள்ல நாளைக்கு முடிச்சிடும். நீ வந்தா இங்க வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா, யார் சாப்பாடு வாங்கி வைப்பா? அந்த இப்ப பசியில வந்திருக்கேன், வந்தாலும் சாப்பிட்றான்ல. இதுவே நீ வந்துட்டானா யார் சாப்பாடுலாம் வாங்கி வைப்பா? நாளைக்கு காலையிலே எழுந்துச்சு சாப்பாடுலாம் பொங்கி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து போவோம். சரி வா. எரிச்சலா வருது எனக்கு இவனை நினைச்சாலே. சரி விடுங்க, போக போக சரியாயிரும். இவன் சரியாகி கிழிச்சான்.
ஏ அப்பா, சீட்டு என்ன சூடா இருக்கு. சீட்டு சுட்டதடா, டிக்கி வெந்ததடா, புத்தி கெட்டதடா, போதை தெளிஞ்சதடா. எங்க நம்ம போதையில இருக்கோம், நம்ம கூட வர மாட்டோம்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு போறான். என்னடா இது, நம்ம சைக்கிள் வீலிங்லாம் பண்ணுது. இப்படி போறது நல்லா ஜாலியா தான் இருக்கு.
இல்ல இவரை பாரு, ரோட்லயே சர்க்கஸ் பண்ணிட்டு வராரு. ஒருவேளை சர்க்கஸ்க்கு சேர்றதுக்கு ட்ரைனிங் எடுக்காரோ?
ஏ தம்பி விழா, என் வண்டியை பத்தியா எப்படி போகுதுன்னு ஒரு ரவுண்ட் வரீங்களா?
வேண்டாம் தாத்தா, நீங்களே போங்க.
தள்ளுங்க தள்ளுங்க.
இந்த வயசுல நம்ம கூட வீலிங் பண்ணல. சரி, நம்மளா ஒரு முளை கயிறு வாங்கி தூக்குல தங்கிடலாம். தாத்தா எப்படி வராரு ஒரு ரோட்ல. ஆமா, நம்மளா தும்ப செடியில தூக்கு மாட்டி சாக வேண்டியதான். அப்படி வீலிங் பண்ணிட்டே போயிட்டே இருக்காரு பாரு. நம்ம கூட கொஞ்ச நேரத்துல நிப்பாட்டிடுவோம். இவர் எப்படி போயிட்டே இருக்காரு? இல்ல பின்னாடியே போய் பாப்போமா எவ்வளவு தூரம் போறாருன்னு. நமக்கு தான் முக்கியமான வேலை இருக்குல்ல, வா. ஆமா ஆமா, நம்மளுக்கு அந்த வேலை தான் முக்கியம், வா போவோம். தாத்தாக்கு கொடுத்து வச்சிருக்கு இந்த வயசுலயும் தீயா என்ஜாய் பண்றாரப்பா. அதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணும்ல. இப்ப நம்மளாம் இப்படி போட்டு யாராவது ரோட்ல பிடிச்சி நாலு சாத்தி சாத்தி விட்டுருவாங்க.
ஏ ஓரம்போ ஓரம்போ ரக்கமணி வண்டி வருது. ஒத்த கால் வச்சு எவ்வளவு அழகா பெடல் பண்ணி போறோம். சூப்பரா தான் இருக்கு இதுவும். இவன் என்ன ஒரு மாதிரி நெளிச்சுக்கிட்டு சைக்கிளை ஓட்டிட்டு வரான். ஏ செல்வம், சைக்கிள் எப்படி ஓட்டிட்டு போற? நேரா ஓட்டிட்டு போ.
அதெல்லாம் நம்ம சைக்கிள்லாம் தலைகீழ பறக்கும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் வேணா வரீங்களா?
ஏன் உன் கூட வந்து சாவறதுக்கா? நைட் நேரத்துல எங்கேயாவது மோதி தொலைஞ்சிடாத, ஒழுங்கா வீடு போய் சேரு.
தலப்பா கிட்டனே அதெல்லாம் போயிடலாம்.
குடிச்சா கண்ணு முன்னே தெரியாது போல. சைக்கிள் எப்படி போகுது பாரு.
குடும்பத்தை கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கான அறிவு கட்டுறேன்.
லட்சுமி சொன்னது கரெக்டா தான் இருக்கு. வண்டி ஒரு மாதிரி நெளிச்சுக்கிட்டுல ஓட்டிட்டு வராரு இவரு. என்ன வயக்காட்டுல ஒழுங்கா வேலை பார்த்துட்டு லட்சுமி கூடயே கூட்டிட்டு வர வேண்டியதானே? பாம்போல வைக்க கட்ட சமந்துட்டு போறா.
நான் என்னமோ சைக்கிள்ல ஏத்தாத மாதிரி பேசுற செல்வி. நான் அவளை கூப்பிட்டேன், அவ தான் வரமாட்டேன்ட்டா.
பின்ன நீங்க இப்படி நெளிச்சுக்கிட்டு ஓட்டிட்டு வந்தா எப்படி வருவாவா? வீட்டுக்கு வந்து குடிக்க வேண்டியதானே? இப்படி வயக்காட்டிலே குடிச்சிட்டு இப்படி வரியே இல்லையா? கீழே கீழே விழுந்துட்டேன்னா அவ தானே பாடு பாப்பா.
அதெல்லாம் உழமாட்டேன். நான் எங்க இருந்து வரேன், எவ்வளவு அழகா வரேன் பத்தியா? சைக்கிள்ல ஏறி ஏறின்னு எவ்வளவு நேரம் பின்னாடியே கெஞ்சிட்டு வந்திருந்தருமா, ஏறிய மாட்டேன்ட்டா. இனி ஏசி விட்டுட்டு போறா.
நீங்க ஒழுங்கா காலை கீழே வச்சு சைக்கிளை நேரா வச்சு ஓட்டுங்க, கண்டிப்பா வருவா. இது காலை ஒரு பக்கம் போகுது, சைக்கிள் ஒரு பக்கம் போயிருக்கு, பின்ன எப்படி வருவா?
இதெல்லாம் யூத்து, கேள்விக்கு எங்க தெரியும்?
நீங்க என்னன்னே குமரனா?
ஆமா, எவ்வளவு அழகா சைக்கிள் ஓட்டிட்டு போற பாரு.
என்னமோ பார்த்து வீடு போய் சேருங்க.
நம்ம நிக்கமே கொஞ்சமாட்டு கண்ணு தெரியுதா? எப்படி போறாரு பாரு. எப்பா
இது யாரு? நம்ம பெத்தது மாதிரி இருக்கு.
நீயா பெத்த? நீ பெத்ததுங்க எங்க அம்மா தான் என்னைய பெத்தாங்க.
நான் இல்லாம எப்படி அவ உன்னைய பெத்திருப்பா?
இதெல்லாம் நல்லா பேசுறல்ல, எப்படி ரோட்ல குடிச்சிட்டு அசிங்கமா வாரியே, உனக்கு அசிங்கமா இல்ல?
நான் எவ்வளவு அழகா சைக்கிளை வீலிங் பண்ணிட்டு வரேன், நீ என்ன இப்படி அசிங்கன்னு சொல்ற?
சீ, ரோட்ல பாக்குறவங்களாம் கேவலமா பாக்காங்க நீ.
என் ஊரு என் ஆட்கள் எப்படி பார்த்தா எனக்கு என்ன?
இறங்குப்பா வண்டியை விட்டு. சீ, அசிங்கமா இருக்கு.
ஏம்ல நான் இறங்கணும்?
இப்ப இறங்கலன்னா நான் தள்ளி விட்டுருவேன். ரோட்ல வச்சு கத்த வைக்காதீங்க, மரியாதையை பின்னாடி ஏறி உட்காருங்க.
சரி சரி, அப்பா வச்சு ஓட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன், ஓட்டிட்டு போ ஓட்டிட்டு போ.
எப்பா ஏறிட்டியா?
ஆ ஏறிட்டேயா ஏறிட்டேயா.
நல்லா பிடிச்சுக்க, கால் எங்க வந்து இருக்கு உனக்கு?
அதெல்லாம் ஸ்டைலு, நீ பார்த்து கூட்டு போ. என் இளைய மவன் நைட் நைட்டு அப்பாவை காணணும்னு கூப்பிட வந்துட்டான். மூத்தவன் இருக்கானே, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டுக்கிட்டே இருக்கான்.
நானாவது உன்னைய ஏசி தான் கூட்டிட்டு போறேன். அண்ணன் வந்தான்னு வச்சுக்கே உன்னைய அடிச்சே போடுவான், மரியாதையே வந்துரு.
வயசான காலத்துல அப்பனுக்கு நீ தான் கடைசி காலத்துல கஞ்சி ஊத்த போறேன்னு நினைக்கேன்.
நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன் உனக்கு தண்ணி கூட தரமாட்டேன்.
என்னையா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
இப்படி குடிச்சிட்டே இருந்தான்னு வச்சுக்கேன் இன்னும் கொஞ்ச நாள் செத்து போயிருவேன். பின்ன யார் உனக்கு கஞ்சி ஊற்றுவா? பால் தான் ஊற்றணும்.
சீ, இது என்ன இவ்வளவு சாணியா கிடக்கு? இது எப்படி நம்ம க்ளீன் பண்றது? சாணி நம்ம கையெல்லாம் அழுக்காயிருமே. இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டா சாணி அள்ளுன்னு. சாணி இந்த கையால அள்ளிட்டு நான் நாளைக்கு இவ்வளவு சாப்பிடுவேன், சாப்பிட மனசு வருமா? சாய் அவளே க்ளீன் பண்ணட்டும். நம்ம இந்த மாட்டுக்கு மட்டும் தண்ணியை வச்சுட்டு ஓடியே போயிரும். எல்லா மாட்டுக்கும் புல்லு இருக்க தானே செய்யுது, பின்ன எதுக்கு புல்லு போட சொல்றா, வைக்கல் போட சொல்றா? நம்ம தண்ணியை மட்டும் வைப்போம். மாட்டோட பால் சூப்பரா இருக்கலாம். ஃப்ரெஷ்ஷா அப்படியே சூடா கறந்து குடிச்சா எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணிடுவோமா? இந்த மாடு வேண்டாம், பக்கத்துல கண்ணுக்குட்டி நிக்கி அதை குடிச்சிட்டு போட்டு. அந்த மாடு எம்மடி வேண்டாப்பா, கொம்ப பார்த்தாலே பயமா இருக்கு. இதுதான் கொஞ்சம் அமைதியா நின்னமா இருக்கு. இதுல கொஞ்சோண்டு பாலை கறந்து குடிச்சிருவோமா? மாட்டு தொழுவை க்ளீன் பண்ண சொன்னா இவன் என்னத்த பண்ணிட்டு இருக்கான்? பால் அவ்வளத்தையும் கறந்து குடிச்சிட்டு இருக்கான் பாரு. விடிய காலமே ஆள் பாலுக்கு வந்து நிற்குமே, இப்படி அவ்வளவு பாலையும் கறந்து குடிச்சிட்டு இருக்கான். எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இவனுக்கு.
கருமா, என்ன நாத்தம். எதுக்கு நீ என்னைய மிதிச்ச? நான் கையில சாணி பட்டாலே அசிங்கமா இருக்குன்னு நினைச்சிருக்கேன், நீ என் மூஞ்சில பட வச்சுட்ட. சீ.
உனக்கு கொஞ்சமாட்ட அறிவு இருக்கா? காலையிலே பாலுக்கு ஆள் வரும்ல, இப்படி அவ்வளோத்தையும் கறந்து குடிச்சிட்டு இருக்க?
இப்ப நான் குடிச்சா காலையில நல்லா ஊற போகுது. இப்ப என்ன?
அட அறிவு கட்டவனே, பாலோட அளவு கம்மியாயிரும்ல. உன்னை க்ளீன் பண்ண தானே சொன்னேன்.
சீ, நான் அதை க்ளீன் பண்ண மாட்டேப்பா, சாணியா இருக்கு.
பின்ன நான் டெய்லி இதை தானே க்ளீன் பண்றேன். க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து சாப்பிடுறேன். எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு மனசே தெரியலையோ? மரியாதை இதை க்ளீன் பண்ணிட்டு தான் இப்போ வீட்டுக்குள்ள வரேன். இல்லைன்னா நைட் உனக்கு சோறு கிடையாது பாத்துக்கோ.
கோகிலா ப்ளீஸ் கோகிலா, நீ என்ன வேற என்ன வேலை வேணாம்னு சொல்லு, நான் செய்யறேன். இனி இந்த சாணி மட்டும் அல்ல சொல்லாதவ.
நான் இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்யல நீ சொல்றல, எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு பாரு. நீ இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சுட்டு தான் வரேன். ஓ அம்மா அப்பா சொல்றா ஒரு வேலையும் செய்யல ஒரு வேலையும் செய்யலன்னு.
இல்ல கோகிலாமா, நீ எல்லா வேலையும் நீ தான் செய்யற. நான் இன்னும் உனக்கு சப்போர்ட் பண்றேன். எங்க அம்மா மட்டும் நீ ஏசிட்டு நான் பதிலுக்கு ஏசி போடுறேன்.
நல்லா ஐஸ் வைக்காத, மரியாதையே பேரு.
ஏ செல்லோல, என் டார்லிங்ல, நான் வேணா இன்னைக்கு உனக்கு சோறு ஊட்டி விடுறேன். காலைல வேணாலும் விடுறேன் டி, இனி சாணியில சொல்லாத.
எந்தியா மத வா, பிள்ளைக்கு சோறு ஊட்டி இப்போ தூங்க வை, நான் வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
உன் அம்மைக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நான் இங்கே வேலை செய்யறேன்னு சொல்லு.
ஆ சரிம்மா சரிம்மா, எல்லாம் சொல்றேன்னா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு.